மீத்தேன் திட்டத்தால் எத்தகைய பாதிப்பு நேரும் என்பதற்கு கதிராமங்கலம் நிகழ்வு ஒரு சான்றாக உள்ளது. எனவே மேற்கொண்டு அந்த திட்டத்தை டெல்டா மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்தும் முயற்சியை மத்திய அரசு முற்றிலும் கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறோம்.
சார், தமிழிசை அவங்க மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனால வந்து நிலத்தடி நீருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இது அரசியல் சுயலாபத்திற்காக மற்றவங்க வந்துட்டு மக்களை அச்சம்படுத்தி இந்த மாதிரி கலவரமாக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்லை, அது அவங்க தொடர்ந்து சொல்கிற ஒரு சாக்கு போக்கு. ஆனால் இது எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் கதிராமங்கலத்திலே நேரடியாக சந்திக்க நேர்ந்திருக்கிறது. ஆகவே இதை வெறும் யாரோ தூண்டிவிடக்கூடிய ஒரு போராட்டமாக பார்க்காமல் மக்களுடைய போராட்டமாக இதை அரசு பார்க்க வேண்டும். ஆகவே மேற்கொண்டு மீத்தேன் திட்டங்களை நடைமுறைப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடாது.
சார், காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் நேற்று முதல்வர் கொடுத்த ரிப்ளையில் மறியல் பண்ணவங்க அதிகாரிகளை வந்து பணி செய்த விடாமல் தடுத்த பொதுமக்களை மட்டும்தான் வந்து அரெஸ்ட்
நேற்று முதல்வர்
இல்லை,
பண்ணியிருக்கிறோம், அது நியாயம் சொல்கிறாரு. இதை பற்றி
வழக்கமாக அரசு சொல்லக்கூடிய நியாயம் இது. அதாவது அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள்னா, அதிகாரிகள் போராட்டம் நடத்த விடாமல் தடுக்கிறார்கள். அதுதான் அவங்க செய்யக்கூடிய பணிகளாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது அல்லது மக்களுடைய உணர்வுகளை மதித்து அதற்கு ஏற்ப அரசுக்கு உரிய தகவல்களை கொடுப்பது என்கிற பணிகளை செய்வதில்லை. மக்கள் அறவழியில் போராடுகிற போது அதை அதிகாரிகள் தடுக்கிறார்கள். அறவழியில் போராட மக்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆகவே அந்த நியாயம் என்பது அரசின் நியாயம், மக்களுடைய நியாயம் அல்ல.
சார், ஓஎன்ஜிசி அதிகாரிகளும் அதே கருத்து தான் சொல்கிறாங்க. பல கட்ட ஆய்வு மேற்கொண்டிருக்கோம், அந்த ஆய்வில் வந்து எந்த வித பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப தேவையில்லாத போராட்டங்களாகவும் தேவையில்லாத வதந்திகளும் பரப்புறான்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து?
இதற்கு எத்தனையோ பல சான்றுகள் இருக்கின்றன. இந்த மாதிரியான திட்டங்களால் மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகள், அது விபத்து ஏற்படுகிற போது தான் பெரிய பாதிப்பை சந்திக்க நேரும். இப்போதைக்கு அது தெரியாது. ஆகவே அது அதிகாரிகள் எப்போதும் அதை நியாயப்படுத்துவது வழக்கமானது தான், வாடிக்கையானது தான்.
இப்போ கதிராமங்கலத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் போவதுக்கு கூட தடை. இப்போ பாதி வழியில் தடுத்து நிறுத்தி கைது செய்யப்படுறாங்க. சமூக ஆர்வலர்கள் போகிறதுக்கு தடை. அதே மாதிரி உள்ள
இதெல்லாம் ஒரு எதேச்சதிகாரமான போக்கு. அதாவது மத்திய அரசு மட்டுமல்லாமல் மாநில அரசும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு துணை போவது மக்களுக்கு செய்கிற துரோகம். நமக்கு எரிவாயு கிடைக்க வேண்டும் என்பதை விட மக்களுடைய எதிர்கால வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது.
இல்லை ஒரு போர் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் இராணுவத்தை எப்படி நிறுத்தி வச்சிருப்பாங்களோ அப்படி காவல்துறையும் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதை விளக்கணும் அப்படின்னு நீங்கள் தமிழக அரசு கோரிக்கை.
காவல்துறை அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். மக்களுடைய போராட்டங்களை, அறவழி போராட்டங்களை அனுமதிக்க வேண்டும். அவர்கள் மீது ஒடுக்குமுறையை ஏவுவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல.
சார், இந்த GST வரி
துறைமுகத்திலிருந்து மணலி சிபிசிஎலுக்கு வந்து கச்சா எண்ணெய் குழாய்களை பதிக்கிறாங்க. அதுக்கு அந்த பகுதி மக்கள் வந்து குறிப்பாக திருவொற்றியூர் குப்பம் பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவர்கள் மீதும் பொய் வழக்கு போடப்படுவதால் நேற்றைய தினம் ஒரு போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. தொடர்ந்து மீனவ மக்கள் இங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி.
மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளில் எந்த ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தாலும் அந்த மக்களுடைய கருத்தை கேட்க வேண்டும் என்று ஏற்கனவே பல தீர்ப்புகள் உள்ளன. அது எரிவாயு குழாய் பதிப்பதாக இருந்தாலும் சரி, எண்ணெய் குழாயை பதிப்பதாக இருந்தாலும் சரி, மக்கள் வசிப்பிடத்தில் அல்லது வசிப்பிடத்தை ஒட்டி அது நடைபெறுமேயானால் மக்களுடைய சம்மதத்தை பெற வேண்டும் என்பது மிக முக்கியமானது. ஆகவே மக்கள் போராடுகிற போது அவர்கள் மீது பொய் வழக்கு போடுவது, ஒடுக்குமுறை செய்வது என்பது ஜனநாயகத்திற்கு, சட்டத்திற்கு எதிரானது.
சார், GST வரி விதிச்சிருக்கிறாங்க. அதனால அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்திருக்கு. வளர்ந்த நாடுகளே இந்த அளவுக்கு அதிகபட்ச வரி விதிக்காத பட்சத்தில் இந்தியா போன்ற நாடுகளில் இந்த
GST வரி விதிப்பு வந்தால் விலைவாசி குறையும் என்று நம்முடைய மோடி அரசு பிரச்சாரம் செய்தது. ஆனால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய வகையில், வணிகர்களை மட்டுமல்ல உழைக்கிற மக்களை பாதிக்கிற வகையில் இந்த வரி விதிப்பு அமைந்திருக்கிறது. மாநில அரசுகளின் உரிமைகளை பறிப்பதாகவும் அமைந்துள்ளது. உலகத்தில் பெரும்பாலான நாடுகளில் ஒரே வரி விதிப்பாகத்தான் இது இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் மட்டும் 5 வகையில் இதை 5 ஸ்லாப் என்ற பெயரில் வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்து central GST, state GST, interstate GST என்றெல்லாம் இதை பல வகைகளில் வகைப்படுத்தியிருக்கிறார்கள். இது இதுவரையில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கான கூடுதல் வரி விதிப்பாகவும் இருக்கிறது. 28% மேலான வரி விதிப்பும் சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு இருக்கின்றன. ஆகவே இது குளறுபடி நிறைந்ததாகவும் மக்களுக்கு நெருக்கடி தரக்கூடியதாகவும் வணிகர்கள் மட்டுமின்றி உழைக்கிற மக்கள் பாதிக்கக்கூடிய வகையில் இது அமைந்திருக்கிறது. எனவே இதை குறித்து ஒரு மீளாய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இதை சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் இந்த வரி விதிப்பு முறை ரத்து செய்யப்பட வேண்டும். மக்கள் பெரும்பாலானவர்கள் வருமான வரி சட்டத்தை, வருமான வரியை செலுத்துவதற்கு ஏதுவான வகையில் மிக எளிமையானதாகவும் மிக குறைந்த அளவினதாகவும் வரி விதிப்பு இருந்தால்தான் எல்லோரும் வருமான வரி கட்டுவதற்கு அல்லது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு அது வழிவகுக்கும். இந்த வரி விதிப்பு முறை மேலும் கருப்பு பண பொருளாதாரத்தை பெருக்குவதாக அமைந்திருக்கிறது.
சார்,
ஆகவே இதனால் கருப்பு பணத்தை கட்டுப்படுத்த முடியாது. வருமான வரி ஏய்ப்போருடைய எண்ணிக்கை பெருகும். இதிலிருந்து அவர்கள் இந்த ஒற்றை முறை வரி விதிப்பு முறையால் வருமான வரி விதிப்போர், வருமான வரி கட்டுவோரின் எண்ணிக்கையை பெருக்குவதற்கு வாய்ப்பில்லை.
GST மூலமா தமிழிசை அவர்களும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குன்னு எடுத்து ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இப்படிதான் இருக்கும், போக போக தான் இதோட விளைவுகள் என்னன்னு தெரிய வரும். இதே மாதிரி தான் மத்திய அரசு டிமானிட்டைசேஷன் ஆகட்டும்.
இல்லை, அவங்க என்னென்னா இந்த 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 நெருக்கடிகளை மக்கள் பழகி கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலிருந்து சொல்கிறாங்க.
இந்த மத்திய அரசு போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு தேநீர் வந்து இன்றைக்கு 12 ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. சாதாரணமாக ஒரு தேநீர் கடையில் போய் தேநீர் அருந்த முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே விலைவாசி உயர்கிறது என்பதிலிருந்தே இந்த வரி விதிப்பு முறை மக்களுக்கு எதிரானதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்து மத்திய அரசாங்கத்தினுடைய நோக்கம், இந்த GST என்பது ஏதோ வெறும் வரி விதிப்பாக மட்டும் இல்லாமல் மாநில அரசுகளின் உரிமைகளை பறித்து மைய அரசில் அதிகாரத்தை குவிக்கிற ஒரு முயற்சி, ஒரு எதேச்சதிகாரமான முயற்சி. நீட் தேர்வு என்பதும் அதே அடிப்படையிலான ஒரு முயற்சி தான். ஆகவே இந்த நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி ஜூலை 12ஆம் தேதி ஜனநாயக உரிமைகள் கூட்டமைப்பின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டங்களில் விடுதலை சிறுத்தைகளும் விடுதலை சிறுத்தைகளின் மாணவர் அமைப்பும் பங்கேற்கும்.